அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து 2025வது வருட பலன் எப்படி இருக்கும் உலக மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு, இந்தியா மக்களுக்கும் இந்த தேசத்துக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். 2025வது வருடம் மிக சிறப்பான வருடம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த வருடம் 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய ஆண்டாக இருக்கிறது. குரு பெயர்ச்சி, திருக்கணிதப்படி 3 பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இருக்கிறது. இந்த 3 பெயர்ச்சியினுடைய தாக்கம் உலக மக்களின் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை பற்றி நம்ம சுருக்கமாக பார்ப்போம். இந்த பிறப்பின் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின் ஒன்றை ஒன்று பார்வை செய்கின்ற நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வி தரத்தில் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி தொழிலாளிகளுடைய முன்னேற்றங்கள் மிக சிறப்பு. முதலாளிகளுடைய முன்னேற்றம், புதிய புதிய தொழில்களை உத்தியை கையாண்டு தொழில் வளர்ச்சியில் இந்தியா மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு செல்லும். மருத்துவ ரீதியாக புதிய கண்டுபிடிப்புகளை உலக நாடுகள் கண்டுபிடித்து அரிய இதுவரை மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாது என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்த நோய்களுக்கு மருத்துவம் செய்து குணப்படுத்த முடியும் என்ற ஒரு மருந்துகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இந்த 2025வது ஆண்டு அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அடுத்த நிலை எப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுடைய அதாவது வாழ்வு மிக சிறப்பாகும். அதாவது முதிர்கன்னிகள் என்று சொல்லக்கூடிய திருமணம் தாமதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஆண்டு சிறப்பான முறையில் அவர்களுக்கு திருமணம் நடந்து சுபிட்சமான நிலை. ஆக தொழிலாளர்களுடைய நிலைகள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் ஆரம்ப காலகட்டத்தில். அதனால கண்டிப்பாக தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். முதலாளிகளுடைய வளர்ச்சிகளும் அபரிதமாக இருக்கும். அடுத்த நிலையில் அரசியல்வாதிகள் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தனுசு ராசியில சூரிய பகவான் இருக்காரு. ஆக தனுசு குரு வீட்டில் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கத்தினுடைய ஒரு ஆட்சி மிக சிறப்பாக மக்களுக்கு சிறப்பாக இருக்கும். மக்கள் ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை கொள்ளும் விதத்தில் அவர்களுடைய ஆட்சியினுடைய நிலைகள் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பருவமழை பொய்க்காத நிலை இருக்கும். விவசாயிகள் சந்தோஷப்படக்கூடிய நிலை இருக்கும். நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த ஆண்டு இருக்கும். இடையிடையே சில புதிய நோய் தொற்றுனால் மக்களுக்கு சில கஷ்டங்கள் வந்து சேரும். அங்கங்கே சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் சம்பந்தம் இல்லாத சில கட்டுக்கடங்காத சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அது சட்ட ஒழுங்கை பாதிக்கக்கூடிய நிலைகள் சில பகுதிகளில் ஏற்படலாம்.
அதே போல மற்றபடி அதே மாதிரி சின்ன சின்ன நோய்கள் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மருத்துவத்தினுடைய நிலைகள் மிக அற்புதமாக இருக்கும். மேலும் வந்து இந்த தெரியாத ஒரு நிலையில் பணத்தை முதலீடு செய்வது, அதாவது தெரியாத துறையை நம்பி ஒரு பணத்தை முதலீடு செஞ்சால் கண்டிப்பாக இழப்பீடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் 2025 இருக்கிறது. ஆகவே இந்த முதலீடு பண்றவங்க கொஞ்சம் கவனமா பண்ணணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். ஏன்னா வந்து பண இழப்பீடுகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கிறது. ஆன்மீகவாதிகளுக்கு சிறப்பான ஆண்டா இருக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா தனுசு ராசி குரு பகவான் பார்க்கிறார். அதனால இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மேசத்தை வந்து சனி பார்க்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் வருஷனுடைய ஆரம்பத்தில் மேசத்தை சனி மூன்றாம் பார்வையா பார்க்கறதுனால அங்கங்கே யுத்த பீதிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிம்மத்தையும் அதே சனி பார்ப்பதா, சிம்மராசியும் சனி பார்ப்பதா அங்கே கொஞ்சம் அரசியல் தலைவர்களுக்கு உடல் சுகவீனமின்மை, அதாவது உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைகள் உலக நாடு மத்தியிலேயே உயர்ந்த இடத்திலே அரசியல் தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நிலையில் கண்டிப்பாக இருக்கிறது. அவர் 10ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கின்ற பொழுது விருச்சகத்தை சனி பார்க்கிறார். அப்ப சனி பார்க்கின்ற பொழுது அந்த விருச்சகம் ஆயுள் ஸ்தானம் இல்லையா, காலபுருஷனுக்கு ஆயுள் ஸ்தானம். உலக தலைவர்களில் மிக முக்கியமானவருக்கு கண்ட உயிர்கண்டம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் கவனமா உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்திக் கொள்வது என்பது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அனைத்து மக்களுமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியம். வருஷ ஆரம்பத்துல வந்து குரு பகவான் வந்து கன்னிராசியை பார்க்கறதுனால அந்த நோய், கடன் இதெல்லாம் மக்களுக்கு கண்டிப்பா வந்து மாறும். அதான் நோயினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் வாங்கி லோன் வாங்குறது, கடன் வாங்கி வாகனம் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்து பின் கட்டுக்கடங்கும். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்தை, காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அங்கே கேது ஆல்ரெடி இருக்கார். வருட ஆரம்பத்தில் பின்னாடி தான் பயிற்சி வருது. ஆரம்ப காலகட்டத்தை வருடத்தினுடைய பிறப்பின் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். அப்ப குரு அங்கே கேதுவை பார்க்கிறார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிர்ஷ்டத்துக்கு ஆசைப்பட்டு எதுலையாவது கொண்டு போய் முதலீடு பண்ணாலும் பாதிப்பு வந்துடும். நம்ம கட்டிடுவோங்கிற நம்பிக்கையில கடனை தன் தகுதிக்கு மீறி நீங்க வாங்கினாலும் சிக்கல் வந்துடும். இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதே குரு பகவான் தன் விருச்சகத்தை பார்க்கிறார். காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப இந்த அரசியல் தலைவர்களுக்கும் உலக மக்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பயம் கலந்த ஒரு பதட்டம். இந்த விருச்சகம் என்று பார்த்தீங்கன்னா இந்த அணுகுண்டு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை அதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே சனி பார்க்கிறார். அங்கே வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட ஏற்படும். அந்த அந்த சனியினுடைய பார்வையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்படுகின்ற பொழுது இந்த குருவின் பார்வை அது முக்கிய மற்ற நாடுகளுடைய முக்கிய தலைவர்களுடைய முயற்சியினால் அது சமாதானம் செய்யப்பட்டு பெரிய இழப்புகள் வந்து தவிர்க்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே குரு பகவான் கரெக்டாக ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தை மகரத்தை பார்க்கிறார். ஆக தொழிலில் வந்து சிறப்பாக நம் தமிழ்நாடு சரி இந்தியாவும் மிக சிறப்பான முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஆக 2025வது ஆண்டு எல்லா விஷயத்திலையும் பல நன்மைகளும் சிற்சில குறைபாடுகளும் அப்படி தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மக்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் மற்றபடி எல்லாமே சுபமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.